Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்காக உன்னை காண வந்திருக்கும் நோக்கம் என்னவென்று தெரியுமா? நீ வெகு நாட்களாக என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தாயே, என்னிடம் வேண்டுதல் வைத்தாயே, நான் விரும்பியவரே, என் மனதிற்குள் மிகவும் பிடித்தவரே என் வாழ்க்கையில் வந்தால் நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வேன் சாயப்பா என்று என்னிடம் கேட்டாய் அல்லவா? அதை நிறைவேற்றி தரவே இன்று உன் சாயப்பா இந்த நல்ல நாளில் உன்னை பார்த்து என் வாழ்க்கையும் என் ஆசீர்வாதத்தையும் உனக்கு அருளை விட்டு செல்லவே இன்று நான் வந்துள்ளேன். நீ விரும்பும் உன் துணையை சேரும் நாள் வந்துவிட்டது. உனக்கு வேறு எந்த இடத்திலும் மனமுடிக்க மனமில்லாத நேரத்தில் என்னிடம் கோரிக்கை வைத்தாயே, சாயப்பா நான் என்ன நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று என் மனதில் அன்பாய் இருக்கும் என்னவரைத்தான் நான் திருமணம் செய்ய வேண்டும். என் சாயப்பா அவரோடு வாழ்ந்தால் மட்டும்தான் என் வாழ்வு சிறக்கும் என்று நீ என்னிடம் கூறினாய் அல்லவா? அதற்காகவே இன்று நான் உன்னை காண வந்திருக்கின்றேன். கலங்காதே, கண்ணீரை துடைத்துக்கொள். இனி எதற்கும் நீ கலங்க தேவையில்லை. உன் அந்த நாள் வந்துவிட்டது. அதற்காகத்தான் உன் சாயப்பாவும் காத்து கொண்டிருந்தேன். குழந்தையே, இத்தனை நாள் என் சாயப்பா எனக்கு பதிலளிக்கவில்லை. நானும் வெகு நாட்களாக காத்து கொண்டிருக்கிறேன் என்று என் திருமண நாள் வரும் என்று என் திருமண நாள் வரும், யாருடன் என் திருமணம் முடியும் என்று குழப்பத்தில் காத்து கொண்டிருக்கும் என் கண்மணிக்கு பதிலளிக்கவே இன்று நான் வந்துள்ளேன். நீ நினைத்தவரையே கரம் பிடிக்கும் நாள் வந்துவிட்டது. உன் பெற்றோர்களின் சம்மதத்துடன் சுற்றமும் நட்பும் சூழ உன் திருமண வைபோகம் நடக்கவிருக்கிறது. என் ஆசீர்வாதம் அனைத்தும் உனக்கே சேரும். எனக்கு இவர்தான் வேண்டும் என்று நீ என்னிடம் அடம்பிடித்தாயே, அப்போது நான் இவர் உன் வாழ்வில் இணைந்தால் உன் வாழ்வு சிறப்பாக இருக்குமா என்று நான் ஆராய்ந்தேன். பின்புதான் முடிவு எடுத்தேன். நீ சொல்வது சரிதான். நீ மனதார நினைத்த உன் துணை உன் வாழ்வில் இணைந்தால் நீ சீரும் சிறப்புமாக வாழ்வாய் என்று உன் சாயப்பா முடிவெடுத்து விட்டேன். இனி யார் தடுத்தாலும் தடையாகாது. நான் கொடுக்க நினைத்ததை யாரும் தடுக்க முடியாது. யார் தடுத்தாலும் நான் கொடுப்பதை நிறுத்தவும் மாட்டேன். உங்கள் இருவரின் கரங்கள் இணையும் நேரம் வந்துவிட்டது. அந்த கரத்தை இந்த ஒரு சூழ்நிலையினால் யாராலும் எந்த சூழ்ச்சியாலும் இனி பிரிக்க முடியாது. கரங்களை இருக்க பற்றிக்கொள், நான் இருக்கின்றேன். நீ நன்றாக வாழ்வாய், வாழ்வாங்கு வாழ்வாய். 16 செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக என் குழந்தை வாழ்வதை உன்னுடன் இருந்து உன் சாயப்பா நான் பார்த்து சந்தோஷமடையப் போகிறேன். உனக்கு சந்தோஷமா? உன் திருமண வாழ்வில் உன் சாயப்பா யாராவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை மனதார ஆசீர்வதிப்பேன். உன் திருமணம் முடிந்து உன் துணையுடன் என் ஆலயம் வா, வந்து எனக்கு நன்றி சொல்லி என் உன்னை நான் எதிர்பார்த்து காத்திருப்பேன். தடைப்பட்டு போன காரியங்கள் தடைகளை அகற்றி சிறப்பாக நடத்தி செய்வேன். யாருடன் யார் சேர்ந்தால் நலமுடன் வாழ்வார்களோ அவர்களை விரைவில் ஒன்று சேர்த்து என் குழந்தைகள் யாவரும் நலமுடன் மகிழ்ச்சியாக வாழ்வதே நான் விரும்புவேன். இதற்கு யாரும் கலங்க வேண்டாம். மகிழ்ச்சியோடு உன் சாயப்பாவுக்காக காத்திருங்கள். யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். தக்க நேரத்தில் வந்து அனைத்தையும் நன்மையில் முடித்து கொடுப்பேன். எப்பொழுதும் உன் சாயப்பா உன்னோடு இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.